السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அனைவரும் இன்றைய தினம் இலங்கை திருநாட்டில் சுதந்திர தினத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இலங்கை திருநாட்டுடைய சுதந்திர தினத்துடைய வரலாற்றை புரட்டி பார்த்தால் அந்த வரலாற்றில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு மிக அளப்பெரியது. முஸ்லிம்கள் மிக ஆழமாக இந்த தினத்துடைய, இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக மிகப்பெரிய பாடுபட்டுள்ளார்கள் என்பதை வரலாறுகளை நாம் புரட்டி பார்க்கும் போது அறிந்து கொள்ள முடியும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் அனைவரும் இலங்கையர்கள். இலங்கை திருநாட்டில் பிறந்து இலங்கையர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் வாழ்ந்தார்கள். மக்காவிலும் வாழ்ந்தார்கள், மதீனாவிலும் வாழ்ந்தார்கள். நபியுடைய நாட்டு பற்றி நாம் கவனித்தால் அல்லாஹ் அல் குர்ஆனிலும் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் நாட்டு பற்றி தெளிவாக கூறுகிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிஸ்ரை நோக்கி புறப்படும் போது அவர்கள் அடைந்த சந்தோஷத்தை போன்று வேறு யாரும் சந்தோஷத்தை அடையவில்லை என்பதாக அல் குர்ஆனுடைய திருவசனம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைப்பதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில் இருந்தார்கள். நுபுவத்துடைய சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அன்பு சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நேரத்தில் வரக்கா என்று சொல்லக்கூடிய அந்த வரக்கத் இப்னு நௌஃபல் அவர்களிடம் அழைத்து சென்ற சந்தர்ப்பத்தில் அவர் கூறினார், உங்களை இந்த குறைஷியர்கள், இந்த மக்காவாசிகள் இந்த மக்காவை விட்டு வெளியேற்றுவார்கள் என்று கூறிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக கேட்டார்கள், அவர் முஹ்ரிஜியஹும், இந்த மக்கள் என்னை வெளியேற்றுவார்களா? நான் இவ்வளவு மக்காவுடைய பற்றோடு இருக்கிறேன், இந்த மக்கள் என்னை மக்காவை விட்டு வெளியேற்றுவார்களா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட தொனி வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபியவர்கள் மக்கா மீதுள்ள அன்பை நபியவர்கள் கேட்ட தொனி மூலம் வெளிப்படுத்தினார்கள் என்பதாக வரலாறு இன்று பேசிக் கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். வெளியேற்றப்பட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தஃசீருடைய உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள், யதஅல்லகு கல்புஹு வ பஸருஹு இலா பலதிஹி அல்லதி யுஹிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் மக்காவாக இருந்தது, நபியுடைய சிந்தனை மக்காவாக இருந்தது. நபியுடைய முழு சிந்தனையும் நபியுடைய முழு யோசனையும் நான் பிறந்த பூமியை விட்டு வெளியேற்றப்படுகிறதே என்ற ஒரு சிந்தனையோடு இருந்தது என்பதாக வரலாறுகளை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, ஆகவே நாமும் இலங்கை திருநாட்டில் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இலங்கை திருநாட்டை நேசிப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களின் கடமையாகும். அந்த நேசிப்பை சிறு பராயத்திலிருந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும், பழக்க வேண்டும். நாட்டுடைய சட்டங்களை நாம் மதிக்க வேண்டும். பல்லின மக்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களோடு அந்த மக்களுடைய உணர்வுகளை மதித்து நாம் செயல்பட வேண்டும். எம்முடைய கலாச்சார ரீதியாக நாம் வித்தியாசப்படலாம், அவர்களுடைய கலாச்சாரங்கள் வித்தியாசமாக இருக்கலாம். இருந்த போதிலும் நாமும் இலங்கையர்கள், அவர்களும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். நாட்டை நேசித்து இலங்கையர்களாக வாழ்ந்து நாம் சிறந்த மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.